வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இன்ஸ்டாகிராமில் பயனரின் லொகேஷனை ஷேர் செய்யும் வகையில் ஃப்ரெண்ட் மேப் என்ற புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல். சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகத்தில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் தலைமையில் நடைபெற்றது. இவ்வாலோசனைக் கூட்டத்தில் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஏ கே பி சின்ராஜு அவர்கள் கலந்து கொண்டு நாமக்கல் மாவட்டத்திற்கு புதிய ரயில் சேவைகள், ரயில் நிறுத்தம், பயணிகளுக்கான வசதிகள், நாமக்கல் கூட்செட் பகுதியில் உள்ள மின்விளக்குகளை சரி செய்தல், கூட்செட் பகுதிகளில் பழுதடைந்த சாலைகளை சரி செய்தல் மற்றும் நாமக்கல் ரயில் நிலையத்தின் புதிய கட்டுமான பணிகளை விரைந்து செயல்படுத்துதல் போன்று பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசனை செய்தார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட அண்ணா நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் புதிதாக கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அதை ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்கியம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். உடன் kongunadu மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் இருந்தார். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட மாநகராட்சி ராமசாமி நகர் உயர்நிலைப் பள்ளியில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் அவர்கள் நிதியிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு கூடுதல் வகுப்பறை கட்டும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் முன்னால் கலந்து கொண்டனர். இளம் தலைமுறையினருக்கு புகையிலை பொருள் விற்பனையை தடை செய்யும் சட்டம் திரும்ப பெறப்படுவதாக நியூசிலாந்து அரசு அறிவிப்பு. உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என ஆராய்ச்சியாளர்களும் புகையிலை எதிர்ப்பாளர்களும் எச்சரிக்கை. தனது இரண்டாம் தலைமுறை கடிகாரத்தை ஒன் பிளஸ் நிறுவனம் ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனாவில் நடந்த உலக மொபைல் காங்கிரஸ் கூட்டத்தில் வெளியிட்டது. வெள்ளையான சருமத்தை விட ஆரோக்கியமான சருமத்தையே ஜென் இசட் தலைமுறை விரும்புவதால் சருமத்தை வெள்ளையாக்கும் கிரீம்களின் விற்பனை விகிதத்தில் சரிவு ஏற்பட்டு உள்ளதாக தனியார் நிறுவனம் நடத்திய ஆய்வில் தகவல். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள மா மங்கள குடிசை பகுதிக்கு மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில் கேட்ஸ் வருகை. மாநில அரசின் திட்டங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து குடிசை பகுதி மக்களிடம் கேட்டறிந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.